வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். எங்கள் கிராமத்து மிதுக்கு வத்தல் குழம்பு. ஆமாங்க, மதுரை சைடு பக்கத்தில் எங்கள் கிராமத்துக்கு போ போகும்போது மதுரையில் மிதுக்கு வத்தல், சுண்டக்காய் வத்தல், கத்திரிக்காய் வத்தல் எல்லாம் பா பாகற்காய் வத்தல் எல்லாமே வாங்கிட்டு வருவோம். அதில் குழம்பு வச்சிங்கன்னா ஜம்முன்னு அருமையாக இருக்கும். அதை எப்படி வைக்கிறதுன்னு சொல்கிறேன். தாளிக்கிற பற்ற வச்சு வானையில் வச்சிடுங்க. அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விடுங்க. கடுகு உளுந்தம் பருப்பு அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. சாம்பார் வெங்காயம் ஏழு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா பொன்னிறம் வர வதக்கிடுங்க. ஒரு பாத்திரத்தில் அரை கப்பு புளியை கரைச்சி ஊற்றிக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், தனியாத்தூள் அரை ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், ஒரு பிஞ்சளவு மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், உப்பு, ரெண்டு கிளாஸ் தண்ணி. அவ்வளோதாங்க. இந்த தா வடச்சட்டியில் தாளித்தமானதும் அதே எண்ணெயில் மிதுக்கு வத்தல் ஒரு அரை கப்பு எடுத்து போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் வத்தல், சுண்டக்காய் வத்தல் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அரை கப்புல எல்லா வத்தலையும் சேர்த்து போட்டு நல்லா வதக்கிட்டு ரெண்டு தக்காளியை வதக்கிட்டு இந்த குழம்ப ஊற்றி நல்லா கொதித்து எண்ணெய் பிரி சூப்பராக மிதுக்கு வத்தல் காரக்குழம்பு ரெடி ஆகிடுது எங்கள் கிராமிய வீட்டு ஸ்டைலில். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நான் ஒரு பவுலில் மாத்துறேன். எண்ணெய் மிதக்க இந்த குழம்ப சுட சுட சாதத்தில் பரிமாறுங்க. ஒரு அப்பளம் இருந்தால் போதும், காய் எதுவும் தேவையில்லை. சூப்பராக அருமையாக என்னுடைய சமையலும் முடிஞ்சிடுது. இன்றைய சமையல் உருளைக்கிழங்கு ஃப்ரை, பீட்ரூட் பொரியல், மிதுக்கு வத்தல் காரக்குழம்பு, தயிர், சுட சுட சாதம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.